ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தனா வந்து தன்னோட வாழ்க்கையில் வந்து ஆசைப்பட்டது எதுவுமே நடக்கலைன்னாலும் கதிர் நாளைக்கு நான் அப்பா கிட்ட ஜெயிச்சுட்டு ஒன்றை தான் கேட்க போகிறேன் அப்படின்னு செம எமோஷ்னலாக பேசுகிறாங்கன்னே சொல்லலாம். ரகுராம் மனசை மாற்ற போகிறாங்க நம்ம தனா ஜெயிச்சுட்டு வெற்றியால். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தனா ரூமில் வந்து தனியாக உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளே வந்து நம்ம போட்டியில் ஜெயிச்சாகணுமே அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக கதிர் வராங்க. வந்துட்டு என்ன தனா இவ்வளோ தூரம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்க என்ன அப்படின்னு சொல்கிறப்ப, நான் எப்படியாவது போட்டியில் வந்து ஜெயிக்கணும், ஜெயிச்சுட்டு என்னோடய ஆசையை வந்து நான் கேட்க போகிறேன், ஏன்னா நான் வாழ்க்கையில் வந்து நினச்சது எதுவுமே நடந்ததில்லை அப்படின்னு சொல்கிறப்ப, கவலைப்படாத தனா, நீ நிச்சயம் ஜெயிச்சிருவ, ஜெயிச்சதுக்கப்புறம் என்ன கேட்க போகிறேன்னு தான் எனக்கே தெரியுமே அப்படிங்கிறப்ப, என்ன கேட்க போகிறேன் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப, வேறு என்ன கதிரவனை தான் வந்து எனக்கு மனசார பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்க போகிற அப்படி தானே அப்படின்னு சொன்னானே, ஆமாம் உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறப்ப, இதுக்கு நீ ஒன்றும் கவலைப்படாத, இது தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இது, என் மேலே தான் உனக்கு அன்பு பாசம் காதல் எல்லாம் இருக்குங்கிறது எனக்கே தெரியுமே அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு நிச்சயமாக நீ கேளு, கேட்ட உடனே மாமா வந்து மனசார வந்து ஏற்றுப்பாங்க, டே கதிரவா இங்கே வா அப்படின்னு என்னையே கூப்பிட்டு, இங்கே பாரு ஒழுங்கு மரியாதை என் பொண்ணை வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்க அப்படின்னு சொல்லுவார் என்கிட்ட. சொன்னோன்னே நான் பதிலுக்கு என்ன தெரியுமா சொல்லுவேன், என்ன சொல்லுவேன், சொல்லு சொல்லு அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் வந்து என் உள்ளங்கையில் வச்சு உங்கள் பொண்ணை வந்து தங்கத்தட்டில் தாங்குற மாதிரி வாழ்க்கை பூரா சந்தோஷமாக கண் கலங்காமல் பத்திரமா பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளே வந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறத கரெக்டாக அந்த வழியில் வந்த மாயா வந்து கேட்குறாங்க. எப்பா இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, எல்லா விஷயங்களும் வந்து புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் வந்து பெரியப்பாவுக்கு மட்டும்தான் உண்மை தெரியாது, அவரும் வந்து கூடி சீக்கிரம் தனா ஜெயிச்சதுக்கப்புறம் கேட்டால் அவரும் மனசு மாறிடுவார், இனிமேல் நம்ம கவலைப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிட்டு சந்தோஷமாக வந்து போகிறாங்கன்னே சொல்லலாம். அந்த செகண்டு தான் வந்து தனாக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாகணுமே, அதுக்கு நம்ம முதல்ல வந்து வேலைக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையில் போய் வேலைக்கு வந்து சேர்றாங்க. சேர்றப்ப தாராளமாக பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப, ஆனால் எனக்கு வந்து அட்வான்ஸாக ஒரு 10,000 ரூபா மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லுவேன். என்னப்பா முதல் நாள் வந்தோடனே 10,000 கேட்டால் நான் எங்கேப்பா போகிறது அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை என் பொண்டாட்டி வந்து பேட்மிண்டன் பெரிய பிளேயரு, அவள் வந்து அடுத்த வாரம் பெரிய போட்டியில் கலந்துக்க போகிறா, அவளுக்கு வந்து ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும், அதுக்காக தான் கொஞ்சம் வந்து நல்லதாக வாங்கி கொடுக்கணும்ல ஷூ, அதுக்காக தான் கேட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி அதனால் என்னப்பா நீ இந்த வேலையெல்லாம் முடிச்சிரு இன்னைக்குள்ளே சாயந்தரம் வாங்கிக்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் ஒவ்வொரு கடையாக வந்து கஷ்டப்பட்டு ஏறி இறங்கி வேர்த்து விறுவிறுக்க கஷ்டப்பட்டு உழைக்கிறாப்புல தனாவோட லட்சியத்துக்காக இந்த பக்கம் அவங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு உதவியாவது நம்ம வந்து புருஷனாக ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் மாயா வந்து ஜானகி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பெரியம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கதிர் தனா ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக மனசு விட்டு காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன சொல்கிற அப்படிங்கிறப்ப, ஆமாம் நிச்சயமாக வந்து அப்பா கிட்ட எப்படியாவது வந்து கதிர்க்காகவாவது போட்டியில் வந்து மேற்கொண்டு ஜெயிச்சு பெரியப்பா மனசை வந்து நிச்சயமாக தனா மாற்றிடுவாங்கிற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா கதிர் எங்கே போயிருக்கான் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை கதிர் வந்து தனாக்காக வந்து எப்படியாவது ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்ல, அதுக்காக தான் வந்து வெளியில் வேலை தேடுறதுக்காக கிளம்பி போயிருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சந்தோஷப்படுறாங்க ஜானகி. அதோட முடிச்சிருக்காங்க.